அனுதினமும் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ணில் அகப்பட்ட பெண்களை கற்பழிப்பது, இது மட்டும்தான் என் வேலையே. ஆமா, நான் மட்டும் தன்னை தனிமையை சரகச்சுனுங்கிறான் என் நண்பன். அந்த சொட்ட தலைய அந்த குள்ள பையன் எங்க போனானே தெரியல. இப்ப இருக்கிற பசங்களை குடியத்துக்கு வாடான்னு கூப்பிட்டா போதும், நம்மளும் முன்னாடி போய் கடையில் நிக்கிறானுங்க. ஆனா இந்த குள்ள பையன் குடியத்து வாடான்னு கூப்பிட்டோட வரமாட்டேன்றான். இனி வரட்டும், அவன் மண்டையை நான் பொழகிற சொட்ட தலையின.
இல்ல அந்த பொல்லாது எங்க தான் போனான்னு தெரியலப்பா. அவனுக்கு பெரிய இம்சை போச்சுறான் பாருங்க. நேரா போய் அவன் வீட்டுக்கு போய் அவன் பாட்டி கேட்டேன், உங்க பேரை எங்க போயிடறான் நான் கேட்டா அவன் எங்க போயிடறான் அப்படின்னு. அந்த கேள்வி துட்டு ஏமாத்தி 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 ஒயிட் சாப்பிட்டு குடுத்துக்கிறான்ப்பா. அவன் நல்லா இருப்பானா? அவன் குடும்பம் நல்லா இருக்குமா? இல்ல அவன் புள்ள குட்டி நல்லா இருக்குமான்னு கேக்குறான். எங்க போய் செத்தானோ முழங்கணிய போது வந்து தெரியலடா பாய்ங்க. தண்ணியில நாங்க இசு முச்சோன்னு தெரியலடா பாய்ங்க. பெரிய இம்சா போச்சுடா பாய்ங்க. நாங்க தான் லொட்டு போட்டுக்கணும். இம்சா போச்சு அம்மா. ஏம்மா தூள மாட்டீங்க குச்சிக்கிறாண்டி அம்மா. ஐயோ ஐயோ ஓ, உங்க பாட்டியாண்டா அருண் தான் நான் கூத்தாட வருவேன்.
அண்ணாடியா, என்ன யாரும் போய் கேட்டா அறிவுதா இல்லையா உனக்கு?
நானு நாளைக்கு தான் மூடிக்கலான்னு இருந்தேன்.
புத்திக்குதா இல்லையா உனக்கு? டேய், நான் யாரு? ஒரு குடிகாரன். குடிகாரன் எங்கடா இருப்பான்? டேய், குடிக்கும் இடம் ஒயின் ஷாப்பு. அப்படி ஒயின் ஷாப்பு மூடிட்டு இருக்குதா? டேய், பிளாக்ல சரக்கு எங்க ஓட்டுறாங்க? என் தெய்வங்க அங்க இருப்பட்டா நான்.
ஏண்டா பிளாக்ல சரக்கு ஓட்டுறான் அவன் தெய்வமா இல்ல பாட்டில் தெய்வமா?
டேய், சரக்கு விற்கிறாங்க பாரு, அவங்க தான் தெய்வம்.
ஆ ஆ ஆ ஏ உன் குடும்பம் நல்லா கும்மு கும்முன்னு மேலுக்காருண்ணா பாவி.
அவங்க வித்தாதான் நம்மளால குடிக்க முடியும்டா. ஏன்னாடா
அரிமா உன் பொண்டாட்டி புள்ள கூட நல்லா மதியண்டா உன்ன. என்ன பையன் சார் குடிக்கிற பையனா? இந்த ஒரு பையனுமா அதெல்லாம் என்ன என்ன பையன் அதெல்லாம் தப்பு.
ஏனே ஒரு சந்தேகம், நீங்க குடிக்க மாட்டீங்க?
சார் சத்தியமா எங்க அம்மால கட்டிடுவேன், நான் குடிக்க மாட்டேன் சார்.
ஏய் ஏய், அம்மாவை பாதுகாப்பா வச்சுங்கிற மாதிரி குடிக்க மாட்டீங்களா?
சத்தியமா குடிக்க மாட்டேன் சார் நானு.
நிஜமா சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேங்க.
என்ன குடி பழக்கமே இல்லையா?
ஐயோ எந்த பழக்கமே இல்லை சார்.
என்ன பீடி பிடிக்க மாட்டீங்க? Cigarette, ஆன்ஸு, பாக்கு?
No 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 no.
அண்ணே, உங்களை நினைச்ச ரொம்ப பெருமையா இருக்குதுண்ணே. இந்த காலத்துல இப்படி ஒரு புள்ளையா? அண்ணே, 60 வருஷம் இல்லை, 70 வயசு இல்லை, நீங்க 100 வருஷம் நல்லா இருப்பீங்க போங்கண்ணே.
அப்படியே சொல்ற உன் வாயு சார், உன் மூட்டை பழிட்டு சார்.
நிஜமாண்ணே, 100 வருஷம் நல்லா இருப்பீங்க போங்கண்ணே. கண்டிப்பா பழகிக்கிறேன், கண்டிப்பா பழகிக்கிறேன்.
நீ வாயில ஒரு மூட்டை சக்கரை போட்டேன் சார்.
எத்தனை மூட்டை?
ஒரு மூட்டை சக்கரை போட்டேன்.
நான் இறக்கிறதா போறதா?
சுகர் வந்து சாவு.
ஒரு அன்புக்காக சொல்றீங்களா? சரி விடுங்கண்ணே.
தப்பா தப்பா நான் கேட்டேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
குடிக்கிற பழகினா சார்.
அதுதான் நானும் சொல்றேனே, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு துக்கத்துல இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, யார் பேச்சு கேட்காதீங்க, குடிக்காதீங்க, குடிக்காதீங்க, குடிக்காதீங்க.
ஐயோ குடிய மாட்டேன் சார்.
அதுதானே நானும் சொல்றேன்.
தெரியாம தான் ஊத்திக்குவேன்,
எது
தெரியாம தான் ஊத்திக்குவேன்.
குடியார முண்டா, குடியார முண்டா, குடிக்கிறது வேற, திரும்ப ஊத்திக்கிறது வேறவா? இவ்வளவு நேரம் உன்னை பத்தின பெருமையா பேசியிருந்தேன்.
என்ன மூஞ்சி காட்டுறாரு எப்ப அவரு? என்ன சார் மரியாதை கிலோ குறையுதா? என்ன சார் இதெல்லாம்?
பின்ன குடிக்கிறது வேற, திரும்ப ஊத்திக்கிறது வேறவா? எல்லாம் ஒண்ணுதானே?
சார் இது குஷ்டு ஓன வச்சுக்கோ. நான் வீட்டுல என்ன வச்சுக்கிறேன், என் பொண்டாட்டி பேர் என்ன தெரியுமா?
உங்க வீட்டுல என்ன பேருன்னு?
மினிமா.
என்னம்மா?
மினிமா.
முனியம்மா.
அதான் முனியம்மா. இங்க யாருமா முனிமா இருக்க போறான்? ரொம்ப அப்புறம் அப்புறம் நெடுமுடியார் வந்தாரு, முனிமா பேர் சொல்லிட்டு போட்டாரு. அப்புறம் ரொம்ப போட போகுது. அப்புறம் ஏமா நீங்க தப்பா யார நினைச்சுக்காதீங்க. அரசாங்கத்துல என் பொண்டாட்டி வேலை செய்யறான், அவன் பேரு முனிமா. நீங்க தப்பா யாரும் நினைச்சுக்காதீங்க சார்.
சொல்லுங்கண்ணே.
ஏண்டி முனிமான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டா போதும்.
யார் நீங்க?
எனக்கு பயந்து நெடுங்கி ஒடுங்கி எப்படி தெரியுமா குரல் கொடுப்பா?
ஐயோ. எப்படிண்ணே?
என்னடா பையா டேய்,
என்னடா பையன்றது ஒரு மரியாதை. போனே
மொத்தமா பாடிசுன்னு கேப்பாங்க.
பின்ன குடிச்சிட்டு போனா அதான் மரியாதை.
ஆமா, தண்ணி சாப்பிட்டு போன என் வீட்டுல தேய்ச்சிருவ மாதிரி இருக்கும்.
யார் நீங்க? எப்படிண்ணே?
சும்மா என் முள்ள ஒரு தெரு ஓடும், நான் ஒரு தெரு ஓடும், என் மொண்டாட்டி ஒரு தெரு ஓடுவா.
ஏன் எதுக்கு? ஏய் அப்ப நீங்க குடிச்சிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. வீட்டுல சண்டை வாங்குவீங்களா?
ஆமா,
போராட்டி புள்ள மதிப்பீங்களா? ஆ ஆ
நான் வாதிக்க மாட்டேன் என் மொண்டாட்டிய, அவ தான் என்ன அடிப்பா. யாருன்னா ஒருத்தர் தாது போனா குடும்பத்துக்கு அழகு.
வீட்டுக்கு ஒத்து போகணும்.
ஒண்ணு ஆம்பளையாவது தாந்து போகணும், இல்ல பொட்டாசி ஒண்ணு பொம்பளையாவது தாந்து போகணும்.
ஏய்
ஆமாண்ணே,
யாருன்னா ரெண்டு பேர் ஒருத்தர் தாந்து போனா அது குடும்பத்துக்கு அழகு.
ஆமா.
ஆமா சார், சும்மா அப்படியே சும்மா இந்த குண்டா அங்க பாருங்க, அந்த குண்டா அங்க பாருங்க,
சொல்லுங்கண்ணே. நீயும் தூங்க மாட்ட, அக்கம் பக்கம் தூங்க விட மாட்ட.
இந்த பாருங்க. வணங்க, சொல்றது கேளுங்க, வணங்க, குடிக்க மாட்டேங்க.
ஏய் அடையாறாவன்.
ஐயோ வணங்க, இந்த பழக்கமா இல்லைங்க.
ஏய் ஏய் குட்ரா குட்ரா.
என்னவா?
ஐயோ ஆனா பாய் உங்க அம்மா தாலியா இருக்கா?
ஏன்
ஏய்
எப்பா சார் நெஞ்சு எரியுது சார், நெஞ்சு எரியுது சார்.
என்ன எரியுது? நெஞ்சு எரியுது. இப்ப நெஞ்சு எரியும், கொஞ்ச நாள் போச்சுன்னா வயிறு எரியும், இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சுடுகாட்டுல நீ போய் எரிவே.
சுடுகாட்டுல நீயே போய் எரிவ.
உம்மள 13 பேர் எரிச்சிட்டு நான் பின்னாடி வருவேன்.
நான் அந்த வேலையை செய்யற எரிக்க போறேன்.
அதுதான் நல்லா வருமானம். ஆட்டம் ஆட்டம் உதப்பட்டு சாப்பிட்டு கூட அந்த வேலை செஞ்சு போய்க்கலாம்.
தப்பு இல்லை.
வா. பெரிய இம்சா போச்சு. ஐயோ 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 ஐயோ
சாப்பிட்றானா? ஏய் என்னடா
ஐயோ, எனக்கு பாய்களுக்கு தொடர்ந்து கேளுங்க வடாங்க. என் குடும்பம்
வானா வானான்ட்டு வாங்கிக்கினாரு.
வாஜா, இவன் தெரியாம
யாரு யாரு கொடுத்தல உனக்கு இதுவும் உனக்கு இது மேலே உனக்கு தான் துட்டு குத்து சொல்லி வச்சுக்கிறது.
இல்லை சார், எங்க பாடி கணிங்க சார்.
பாட்டில நினைக்கல, பாட்டில் மட்டும் கொடுத்தாரு அவர் நினைக்கிறாரு.
என்ன
மிச்சம் மீதியானா பாட்டில வெப்பியா இல்ல மொத்தத்தை நீயே மூங்கிட்டு வேணும்.
அப்படி சொல்ற? ஐயோ, சேம் சேம் பப்பு சேம் சூப்பர் அருமையாக வச்சாருக்கு. ஐயோ ஐயோ, என் தெய்வம்னா என் தெய்வமே.
ஏன் என்ன அவருக்கு?
தலைகாசி எத்தின்னு மாசாதா பாவி பீனாதோ
ஏன் என்ன? ஏய், அது ஷாம்பு வாசனப்பா.
அதுவா ஷாம்பு வாசனை.
என்னென்ன பண்ணிக்கிறீங்க?
நம்ம உடம்புல உப்பு இருக்கும்போது ஊறுகாய் இருக்கு, தேவை கிடையாது.
ஊறுகாய் தேவையில்லை, அதுக்கு பதில
ஏன்னா அந்த ஊறுகால அந்த உப்பு தாங்குது, நம்ம உடம்புல அந்த உப்பு தாங்குது.
சரி.
சரக்கு அருமையான சரக்கு.
தப்பு இல்லை, நீங்க சாப்பிடுங்க.
சார் சாப்பிடுறியா? ஏன்னா
என்ன பண்ணுவ?
வாங்க வந்தா அடா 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 சரக்கு சூப்பர் சரக்கு. ஐயோ ஐயோ.
அதுக்குள்ள ஏறி போச்சு.
அது கெப்பாசிட்டியே அவள் தான் வாஜாரா.
சரிதான், சைடு வாங்குதே.
வாஜாரா அவள் தான் முடிஞ்சு போச்சு. அது கரெக்டா.
வீட்டுக்கு போவாரா போக மாட்டாரா?
அது எங்க போகுது வீட்டுக்கு? எதிர் பார்த்தியா இல்லையா ஆறு?
ஆமா, உன் தலையை நீ தான் எட்டுன்னு வந்த, நீ தான் வாரி போன போ.
அந்த ஆத்தல் தான் எங்கன்னா காலை கால் கிடக்குது. நான் தான் திரும்ப காலைல காலை.
ஏய்,
ஏப்பா
ஒருத்தன் என்னடா சரக்கு ஜவுளியா பையா? உன் மேல சரக்கு அரிமா சரக்கு வாங்கினடா. உனக்கு சரக்கு வாங்கி தந்தா உனக்கு.
யாருக்கா?
ஏய், உன் மேல போட்டா உன் மேல மூஞ்சி எகிரி கூட உக்கால போய் உன் சரக்குடாதே.
ஏய் யார் யார் நானு?
ஏய், உன் மேல சரக்காதே, சரக்கு வாங்கி தந்த உனக்கு கைமேட்டி பையா மூஞ்சி எஞ்சி போட உக்கால போய்.
என்னடா யாருக்கா?
ஏய் ஏய்,
ஏய்
பாரு, பொட்டி கடை வச்சுங்க,
என்ன கடை
பொட்டி கடையா வச்சுங்க.
இது? பொட்டி கடை.
எத்தனையோ பேர் தஞ்சா அப்படின்ற வயசு தான் வரும்.
சரி,
இந்த வயல நீ பொட்டி கடை வச்சுங்க நியாயமா?
ஒன்ன சொல்லி தப்பு இல்லை. ஒரு குவார்டர் இல்லை, 2 குவார்டர் இல்லை, 3 குவார்டர் 4 குவார்டர் குடிக்கிற ஆளுங்க கூட இருக்கிறாங்க. ஆனா குடிச்சாலும் கம்முன்னு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கம்முன்னு தூங்கிடுவாங்க. எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. உன்ன மாதிரி ஒரு சிலர் இருக்கிறாங்க. கட்டியும் குடிச்சா போதும், இல்லாத அலப்பறலாம் பண்றது, சும்மா போறவனை கூப்பிட்டு சண்டை வலிக்கிறது, வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறது. ஆனா அங்க ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கேன், அங்கதான் போய் எல்லாத்த பிரச்சனைலாம் பண்ணுவான். அதுல ஒருத்தனுக்கு கோவம் வரும், ஏன் பழு பல்லு நாள் வைக்கலான்னு வருவான். அங்க ஒரு 4 பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த கம்யூனிட்டி தான் குடிச்சிட்டுக்கிறானே அவன் பேசி ஏம்பா போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீ என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்டா குடிச்சிட்டுக்கிறான் விட்டு போப்பான்னு. உன் இஷ்டம் தான் போ. வந்தது வந்துட்டீங்க. என்ன
நேரம் ஆட மாதிரியா ஆடுறா.
யார் நானு எங்க இல்ல?
செடியில் நில்லு, செடியில் நில்லு.
இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா செடியில கிடப்போயோ இல்ல மரத்துல கிடப்பியோ, ஏன்னா காவால கிடப்பியோ, யாருக்கு தெரியும்? நீங்க வந்தது வந்துட்டீங்க. இது பொட்டி கடை. என்ன வேணும்
ஆஞ்சுக்குதான் ஆஞ்சு
என்ன வேணும்?
ஆஞ்சு நும்டி வாயில் வைக்கிறாங்களே
என்ன சொல்றேன் தப்பா நிக்காத. ஆன்ஸ் எல்லாம் போட உடம்பு கட்டுப்பட விட்டுருண்ணே, போடாதீங்கண்ணே.
ஆஞ்சா. தொட்டு தாலி கட்டி என் மொண்டாட்டி விட்டுருவன தவிர
யாருகிட்ட
எவனா தள்ளி மகன ஆட்காரங்க சத்தியமா அந்த ஆஞ்சு விட மாட்டேன்.
தப்பு இல்லை. கட்டின பொண்டாட்டியை விட்டாலும் விட்டுருவோம், ஆன்ஸ் விட மாட்டேன். பைத்தியமா நீங்க?
பைத்தியம் எனக்கு ஓவரா முத்தி போச்சு.
புத்தி தான் போச்சு 6 மாசமா. இங்க எடுத்து தெரிஞ்சிடும்.
ஆட்டாருன்னா என் முன்னாடி யாருன்னா தள்ளிமான்னு சொன்னீங்களே. எங்க அம்மா பொண்ணு உட்காந்து கேட்டு நாளைக்கு என் முன்னாடி கிட்ட போன் பண்ணி சொல்றேன்.
என்ன பண்றது, தொழிலாகி போச்சு.
எங்க அம்மா பொண்ணு அது கேட்டு என் முன்னாடி நான் போன் பண்ணி சொல்றதுக்கு நான் பேசுறேன் எடுத்து சமாச்சாரம் கண்டிப்பா நாளைக்கு போன் வரோம். அதை பத்தி கவலை பண்ணல.
சரிண்ணே சரிண்ணே. ம்
தொட்டு தாலி கட்டி என் முன்னாடி விட்டுருவேன் நான்.
சரி.
ஆமா, சரக்கு அருமையான சரக்கு, சூப்பர் சரக்கு.
ம் சரிண்ணே. ம்
இது போல சரக்கு நான் குடுத்ததும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது.
இல்ல தப்பு இல்ல.
சூப்பர் சரக்கு, சிங்காரி சரக்கு.
சாராய குடிச்சாச்சா
சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் தானா வரும்.
சாராய குடிச்சாச்சா சங்கீதத்தான வரும்.
சங்கீதம் தானா வந்தா கூட இங்கீதம் தானா வரும். தவுக்கில சத்தம் சலிக்கல குட்ட கொத்தில கத்தி பழகல நம்ம கிட்ட வந்துடு வாத்தியார ஒத்துக்கோ. கோழிக்கறி குழம்பு இருக்கு, வாத்துக்கறி முட்டை இருக்கு.
கருமுடி எங்கடா இருக்குதா? கருமுடி எங்க சொல்லு?
அதான் ஓசியில் வந்தா ஃபுல்லா குடிக்கிறது. கம்யூனிட்டி கம்யூனிட்டி கால் மட்டும் இப்ப கற்பூரம்
புழுவாக்குது அதுவா?
இல்ல கருப்பா இருக்கு. ஏய், கற்பூரம் எந்த நாட்டுல புழுவாகுது? வெள்ளையா இல்லங்க.
என்னடா இம்சா போச்சு எனக்கு. என் தெய்வமே ஓவரா போச்சா.
கவுந்துட்டு போற
என் தெய்வம் எப்பா, ஐயோ மூணு வேளை சாப்பாடெல்லாம் கவலையே பட மாட்டேன்.
பட்னியோட இருப்ப.
என் தெய்வம் இருந்தா போதும். எப்பா என் தெய்வமே எப்பா காந்தி ஜெயந்திக்கு லீவ் விட்டாங்க 250 ரூபாய் எழுதி போச்சா எப்பா.
ம் ம் ம்
எப்பா பரவாயில்ல எப்பா. ஐயோ எப்பா ஐயோ என் தெய்வமே.
ஏய், அத்தையும் அழிச்சிட்ட.
நாளைக்கு எவன் ஒரு ரூபாய் கொடுத்து வாங்குறேன் வாங்குறேன்.
ஒரு ரூபாய் கொடுத்து 200 300 500 கொடுத்து ஒரு பாட்டில் வாங்க தெரியுது, ஒரு ரூபாய் கற்பூரம் வாங்க முடியல. ஐயோ, ஏன் என்ன அதானே நீ என்ன வேணாலும் பேசுவ.
ஏன் ஜாவுது அத நீ சொல்லக்கூடாது.
இப்போ உள்ள போய் தெரியும் மாதிரி காலைல எழுப்பி கேட்டா நானா அப்படி பேசுனேன், நானா அப்படி பண்ணேன், நானா போய் சண்டை இஷ்டேன் அப்படின்னு கேட்கறது உங்க இஷ்டம் தான்.
நான் ஜாவுனா ஆமா. ஆ ஆ ஆ ஆ என்ன பூமி நான் சுத்திக்கிறியா?
அண்ணே, இப்பதானே உண்மையை பேசிக்கிறேன்.
என்ன
உண்மையிலே பூமி சுத்தி தானே இருக்குது.
பூமி சுத்திட்டாங்கடா?
ஆமா.
ஆ ஆ சரிதான் கேட்டான்.
ஏய் வாடா இங்க.
ஆ என்ன நாளைக்கு யார் யாருக்கு சுத்தும் போதோ ஒண்ணுமே புரியல நாளைக்கு.
குடிச்சிட்டு கண்ணு மண்ணு தெரியாம. ஏய் ஏண்டா வாத்தான் கேக்குற, உங்க அம்மான்னு கேக்குற, தேவடியா பையன் கேக்குற.
ஆ ஆ
கேக்கலாமா? கேக்கலாமா? கேப்பேடா கேப்பேடா கேப்பே. ஏய்
ஏய் ஓட்ட என்ன அஸ்டேனியா?
என்னடா?
ஏய் உன் அம்மால பிளடி நான்சென்ஸ் பிளடி ஃபக்கிங்.
ஏய் யார்? ஏய்
ஏய் ஏய், அவர் குடிச்சிட்டு வேணாம்ப்பா, சொல்றது கேள்ப்பா, வேணாப்பா, சொல்றது கேள்ப்பா.
ஏய் உம்மால நான்
என்னடா
ஒரு குடிச்சிட்டு வேணாம், சொல்றது கேள்ப்பா, பேர் அவர் பிரச்சனை போகாத.
என்னை பத்தி சொல்லிட்டேன் அவனுக்கு.
அண்ணே எப்படி நீங்களும் குடிச்சிட்டு சண்டை போகாதீங்கண்ணே.
என்னடா ஏய் உம்மால ஏய்
நீ ரெண்டு அடி வச்சா ஒரு நாலு அடி வச்சுட்டு வேணா, சொல்றது கேளுண்ணே.
என்னடா
நீ குடிச்சிக்கிற சொல்றது கேளுண்ணே. உங்களை பத்தி எனக்கு தெரியுண்ணே. நான் வரும்போதே நான் உங்க தான் வந்தேன்.
ஆ
அப்பயே சொல்லிட்டாங்க, உங்க ஊர்லயே நீங்க தான் மோசமான பொட்ட ரவுடியாமே.
ஆ
அண்ணே? அதே சரிண்ணே.
ஆமா.
ஒட்ட
என்ன தப்பா நினைக்கிறேன், நான் வார்த்தை தவறிச்சுனேன். உங்க ஊர்லயே நீ தான் மோசமான பேட்டர் அப்படியாமே. ஆமா ஆமா.
ஏய்
I am gentleman.
இல்ல, நீ ஒரு மென்டல் மேன். யாரோ சொல்லிக்கிறானே.
I am Kabir.
அதேதான்.
I am பாய் புலி.
நீ கொட்டை எடுத்த புலி.
நான் கொட்டை எடுக்காத புலி.
இப்ப எடுத்துடுறாங்க இரு.
ஏய் உன் மேல, ஏய் உன் லிங்கி வழியா கத்தேர் மாட்டா உனக்கு.
ஏய் ஏய் முதல்ல மொத்தம் நீ ஒழுங்கா கட்டுறா.
என்னடா? ஏய்
ஏய் ஒழுங்கா கட்டுறா.
இல்ல, அவரை சொல்லி தப்பு இல்ல.
உன் மேல
சொல்லுவாங்க நாலு பேரு, குஷ்டிக்கிறப்பா வானாப்பா சண்டைக்கெல்லாம் போவாதுப்பான்னு.
ஆ ஆ
விட்டுடணும். அங்க போய் நாலு வாங்கினாதான் தெரியும்.
நாலு வாகனம் நாங்க அது மாதிரி கொடுத்துட்டு வருவோம்.
அதானே, நீ லிமிட்டா இருந்தா பரவாயில்ல, குடுத்துட்டு வரலாம்.
அதான் உன் மேல ஏய் ஓட்ட ஏன் மேல கை வச்சனியா?
ஏய் என்னடா? ஏய் என்ன?
ஏய் உன் மேல ஏய் ஏன் மேல கை வைக்கிறீங்க?
ஏய்
இல்லாட்டி நாட்டன். ஏய்
என்ன அங்க போய் உக்காண்ட?
நான் பூமி சுத்துதா? பூமி சுத்துது சார்.
இப்ப நேத்து அங்க போய் உட்காந்துக்கிறீங்க.
சார் முடியல சார்.
என்ன எழுந்துருண்ணா, எழுந்துருண்ணா.
என்னடா எழுத முடியாது தானே பாட்டு உக்காந்துக்கிறேன்.
இப்ப எழுந்துறியா இல்லையா நீ?
முடியாது.
முடியாதா? என்ன பாரு, நீ செத்தாலும் மேடம் தான் சாவணும், ஏந்திரு.
செத்தானா
மேடம் தான் சாவணும், ஏந்திரு.
நான் செத்து விடுறேன். என் பொண்டாட்டி வச்சுக்கலாம் நினைக்கிறியா?
யாரு? நானு.
ஆ ஆ ஆ சார் என் பொண்டாட்டி சூப்பர் கலரு.
நானு உங்க பொண்டாட்டிய ரொம்ப அழகு. என்னென்ன சொல்ற?
என்ன சினிமா நடிகர் மாதிரி இருப்பான்.
அவ்வளவு அழகா?
ஐயோ என்ன என் பொண்டாட்டி தெரு வழி நடந்து போனா போதும், இந்த ஜனங்கள்லாம் அப்படியே பார்ப்பாங்க.
போனா போதும். அண்ணே அண்ணே அண்ணே, அவ்வளவு அழகா இருப்பாங்க.
Super colour.
அண்ணே ஒரு நிமிஷம், ஒரு டவுட்டு. கலரு கலருன்றீங்கல்ல, என்ன கலர்ல இருப்பாங்க?
நான் பாய் கலரு,
ஆ ஏய், கருப்பா இருப்பாங்க சொல்லு.
நான் பாய் கலரு.
ஏது உண்மையிலே கருப்பு தானே? என்ன அங்க
வண்டி மோடி இசியில
மோடி இசிக்கலையா? கீரை மாத்தி ஏறும்.
கீறு மாத்தினா ஏறுமா? என்ன ஆத்தா கீறு மாத்தி என்ன ஆத்தா பெரிய இங்கே போச்சா வாங்க.
டேய் டேய் டேய், குடியார முண்டா, குடியார முண்டா, குஞ்சி பாரு,
சார் என்னடா
கீழே குனிஞ்சு பாருன்னு என்னன்னு பார்த்தா தானே தெரியும்.
இல்ல நான் லூசானே. என்னடா
என்ன
ஒண்ணுத்துல ரெண்டு விட்டுக்கிறேன் சார், ரெண்டு விட்டுக்கிறேன் சார்.
ஒண்ணுத்திலேயே அப்படிதான் விட்டு மூச்சுக்கிறப்போ
என்ன பண்றது சார்? என்ன தெரியல, இந்த ரைஸ் மில்ல மாவு இந்த வருஷம் வந்து போயும்.
என்னன்னு ரைஸ் மில்லியா? ஆ ஆ ஃபஸ்ட்டு
கீழே ஆனோடு வச்சு இந்த மிளகா தூளை மாவு எவ்வளோ தெரியுமா ஊத்துருவாங்க.
எப்படியா? சரி, அரிசி எங்க கொட்டுறது?
அரிசி வாழ்த்தான் கொட்டுவோம்.
எங்க வந்து அரைக்கிறது?
மிஷின் இங்க தாங்க இது.
ஆ,
சும்மா கடக் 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 கடக்.
எந்த வழியில வரும்?
மாவு இந்த வழி தான் வரும்.
ஏ அந்த வழியில வந்தா யார் சாப்பிடுவாங்க?
இந்த மாவு தான் சாப்பிடணும்.
ஏய், நீ சாப்பிடுறா.
இந்த மூலமா சொல்றாங்க. எம்மாடி சௌரியமா இருக்குதா பாய்ங்க. ஆமாடி ஐயா பாப்பாரா வயிறு எடுக்கிறேன்.
ஏய், போடு. ஏய், என்ன
இருப்பா பஜார்னா போடு, ஜாட்டி எடுத்துக்கணும்.
எதுக்கா?
நல்லா வயசுல கூட பொண்ணுட்டு முடு, உன் பொண்டாட்டி கூட இட்டு முடு.
ஆ ஆ ஆ
உன் பொண்டாட்டி அப்படியே பூம் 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 பூம்.
ஆ
உன் பொண்டாட்டி உன் பொண்ணு டிங்கி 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 நல்லா வயசுல ஆகும். அது பார்த்தா ஏழு பெரிய போச்சு.
ஏய், என்ன அடங்க. ஏய், அனுதினமும் குடித்தாலும் குமாரம் அடித்தாலும் இதுவரை என் கண்களில் ஒரு பெண்கள் கூட அகப்படவில்லை. இப்பவே செல்ல வேண்டாம், பெண்களை வேட்டையாடுவதற்காக புறப்பட்டு போகலாம்.
பா பா.